Peroli பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
அதிபர் சீமானின் பொய்களை பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஒரு கட்டத்துல வந்து எனக்கு ஒரு டிவிடியில அண்ணன் சீமானோட புகைப்படமும் தலைவர் பிரபாகரன் வேற சில ஆளுமைகளோட இருக்கக்கூடிய சில புகைப்படங்களும் எடுத்துட்டு வந்து என்கிட்ட கொடுத்து, இதை இவங்களை எடுத்துட்டு நீங்க வந்து தலைவரும் அண்ணன் சீமானும் பக்கத்துல இருக்கிற மாதிரியான புகைப்படமா எனக்கு எடிட் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு கேட்டாரு. அப்போ வந்து கொஞ்ச நாள் கழிச்சு அந்த புகைப்படம் வந்து அதை அவர் நேர்ல சந்திச்சதா சமூக வலைதளங்கள்லையும் பத்திரிகைகள்லையும் வெளியில வந்துச்சு. நான் செங்கோட்டையன்கிட்ட கேட்டேன். அவர் சொன்னார், அது விட்றா, அது ஒரு தேவைக்காக பயன்படுது அப்படிங்கும்போது நமக்கு சந்தோஷம் தானே, இல்லைன்னா வீட்டுல இருந்திருந்தா யாருக்கு தெரிஞ்சிருக்க போகுது, அது வந்து இன்னைக்கு ஒரு தமிழக அரசியல் களத்துல ஒரு முக்கியமான தலைவரை நம்ம உருவாக்குறதா இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லி அவர் ஒரு ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தியை எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லியிருந்தார்.
அதிபர் சீமான், மாவீரன் சீமான், இந்த தமிழ் மண்ணை காக்க வந்த போராளி, போராளிகளுக்கெல்லாம் போராளி. அவர் மாதிரி இந்த தமிழ் நிலத்தை காக்கிறதுக்கு யாருமே பாடுபட்டது கிடையாது. அவரோட சொற் வீச்சு இருக்கு இல்லையா, அது உலகம் கடந்தது. அது மட்டும் இல்லை, இந்த தெற்காசிய கண்டத்து பூரா ஆளக்கூடிய ஒரே தகுதி அண்ணன் சீமான், அதிபர் சீமானுக்கு மட்டும்தான் இருக்கு அப்படின்னு தம்பிகள் எல்லாரும் எப்பவுமே சொல்றது உண்டு.
நீங்க ரெண்டும் விட்டுட்டீங்க.
என்னது இது?
மானத்தமிழன், மண்டியிடாத வீரத்தமிழன், தமிழ் தேசிய போராளி, அதுக்கப்புறம் விடுதலை புலிகள் தலைவர் பிரபாகரனுக்கே போர்த்தந்திரம் கற்றுக் கொடுத்த ராஜதந்திரி.
நீங்க ரெண்டு விட்டுட்டேன்னு சொல்லிட்டு 2000 சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. 20,000 கூட சொல்லலாம். ஆனா நமக்கு டைம் இருக்காது, கேட்கறவங்களாலையும் கேட்க முடியாது. அதனாலதான் கொஞ்சம் போல தம்பிகள் சொல்றத சொன்னேன். இப்படியெல்லாம் சொல்றாரு இல்லையா, ஆனா உண்மையிலேயே அவர் யாருன்னா பொய்யர் சீமான். இந்த பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த புலவர் பெருமானேன்னு ஒரு பாட்டு இருக்கும். புலவர் பெருமான் கிடையாது, அது நம்ம அண்ணன் சீமான் தான். பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளரல, பொய்யிலே நீச்சல் அடிச்சு சாப்பிடுறதும் பொய், தூங்குறதும் பொய், எழுந்துக்கிறதும் பொய்ங்கிற மாதிரி எல்லாமே பொய்னா அது சீமான் அண்ணன் தான். பொய்க்கு ஒரு உருவம் இருக்குன்னா அதுவும் சீமான் அண்ணன் தான்.
பொய்யின்றி யாமறியேன் பராபரமே பராபரமே, பொய்யின்றி யாமறியேன் பராபரமேன்னு சொல்றாரு சீமான்.
ஆமா, ஏன் இப்படி எல்லாம் நாங்க சொல்றோம், எதுக்கு இப்படி சொல்றோம் அப்படின்னா, அவரு போட பொய்ய முன்னாடி காலகட்டத்துல அவர் கூட பயணிச்ச ஒருத்தர் இன்னைக்கு வந்து குட்டை போட்டு உடைச்சிருக்காரு. அவரு தான் இயக்குனர் சங்ககிரி ராஜ்குமார். வெங்காயம், பயோஸ்கோப் இந்த மாதிரியான படத்தை இயக்கி இருக்கிறவர் தான் அவரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஆக்சுவலா அவர் சொல்றதுக்கு முன்னாடி பதிவாவே போட்டாரு, பாட்டாவே பாடிட்டியாங்கிற மாதிரி முதல்ல ஒரு பதிவா போட்டாரு, ஃபேஸ்புக் மீடியால பதிவா போட்டாரு. என்ன கரெக்ட், அதான் பதிவாவே போஸ்டா போட்டாரு.
ஃபேஸ்புக்ல போஸ்ட்ல போட்டிருந்தாரு.
என்ன போட்டிருந்தாரு அப்படின்னா, சீமானும் பிரபாகரன், அதாவது விடுதலை புலி இயக்க தலைவர் பிரபாகரன் சேர்ந்து இருக்கிற போட்டோ வந்து நான் ரெடி பண்ணி கொடுத்த போட்டோ, அப்படின்ட்டாரு.
அப்ப அது வந்து போட்டோகிராஃப்ல நிக்க வச்சு எடுத்த போட்டோ கிடையாது.
எடுத்த போட்டோ கிடையாது, ஆல்ரெடி வேற ஒருத்தவங்களோட எடுத்த போட்டோவை வெட்டி ஒட்டியிருக்காரு. இந்த 23ஆம் புலிகேசி இருக்கு இல்லையா, அந்த படத்துல வடிவேல் ஒரு காரியம் பண்ணுவாரு. 1000 வருஷத்துக்கு முன்னாடி வர மூடர்களுக்கு தெரியவ போது நான் இப்படி இருந்தேன்னுட்டு அப்படின்னுட்டு நல்ல வாட்ட சட்டமா இருக்கிற ஒரு ஆளை கூட்டு வந்து ஒரு சிலை செஞ்சு தலைப்பகுதியை மட்டும் அவர் தலையை கொண்டு வந்து ஒட்ட வச்சிருவாரு. அந்த மாதிரி அண்ணன் சீமான் அவராவது பரவாயில்ல, லாஜிக்கா ராஜா இல்லையா, அன்னைக்கு எதுவுமே கிடையாது, சாட்சி எதுவுமே இல்லை, அதனால சிலையை செஞ்சு வச்சுட்டாரு இவரு. ஆனா இவர் பயங்கர புத்திசாலிங்க, இத்தனை சோசியல் மீடியா இருக்கு, இத்தனை டெக்னிக் இருக்கும்னு தெரிஞ்சு இந்த வேலையை பார்த்திருக்காரு பாத்தீங்களா, பயங்கரமான ஆள் தான்.
இப்ப எனக்கு ஒண்ணு ஞாபகம் வருது. இந்த தமிழ் இலக்கியத்துல குண்டலகேசி, நீலகேசி இப்படின்னு பேர்கள் இருக்குது, புலிகேசி இதெல்லாம் இருக்கு. இப்ப சீமானுக்கு ஒரு பட்டம் கொடுக்க விரும்புறேன், பொய்கேசி.
பொய்கேசி. சரி, சங்ககிரி ராஜ்குமார் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அவர் தமிழன் டிவில ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காரு அனிமேஷன் டைரக்டரா. அதுக்கப்புறமா அவர் மக்கள் தொலைக்காட்சிக்கு மாறிட்டாரு. அங்க தமிழன் டிவில அவருக்கு ஃப்ரெண்டானவர் தான் செங்குட்டுவன். செங்குட்டுவன் சீமானுக்கு நண்பரா இருக்கக்கூடியவர். சீமானுக்கு ஏதாவது ஒரு பரிசளிக்கணும், வித்தியாசமா பரிசளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சங்ககிரி ராஜ்குமார் கிட்ட ஒரு போட்டோ ரெடி பண்ணி கேட்டிருக்காரு.
அந்த செங்குட்டுவன் வந்து தமிழன் டிவியில் வேலை செய்யறவர். இந்த தமிழன் டிவிக்கும் சீமானுக்கும் நல்ல நெருக்கம்.
நெருக்கம்
தமிழன் டிவி வந்து இந்த கலைக்கோட்டு உதயம் அவங்க தான் கட்சியிலே இருந்தாப்புல, சீமான் கட்சியிலே இருந்த ஆள் தான். அப்ப அவங்க எல்லாம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணுதான்.
ஒண்ணுக்குள்ள ஒண்ணுதான். இவர் மக்கள் தொலைக்காட்சிக்கு வந்துட்டாலுமே ஃப்ரீலான்சரா தமிழன் தொலைக்காட்சிக்கு சில விஷயங்கள்லாம் அவர் செஞ்சு கொடுத்துட்டு இருக்காரு. அந்த மாதிரி சீமானுக்கு கிஃப்ட் பண்ணணும்னு சொல்லி செங்குட்டுவன் கேக்குறாரு. அதுக்கு ஏற்கனவே கொளத்தூர் மணி, வைகோ இந்த மாதிரியான போன்ற ஆட்கள்லாம் போயிட்டு விடுதலை புலி தலைவர் பிரபாகரனை சந்திச்சிருக்காங்க இல்லையா, அந்த போட்டோஸ்லாம்.
அவங்க நேர்ல போய் செஞ்சிருக்காங்க, அவங்க போட்டோ வெட்டல
ஆமா, போட்டோலாம் ஒட்டலைங்க, அவங்க உண்மையிலேயே போய் சந்திச்சிருக்காங்க.
எங்க ஈழத்துக்கு.
ஈழத்துக்கு போய் சந்திச்சிருக்காங்க, ஈழத்துக்கு போய் சந்திச்சிருக்காங்க. அந்த போட்டோஸை கொண்டு வந்து இவரு செங்குட்டுவன் வந்து இவர்கிட்ட கொடுத்திருக்காரு, சங்ககிரி ராஜ்குமார் கிட்ட கொடுத்து இதை வந்து நீ வெட்டிட்டு சீமானோட போட்டோ ஒட்டி பண்ணி கொடு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவரும் அந்த காலகட்டத்துல அவருக்கு வந்து அனிமேஷன்ல ரொம்ப வந்து ரொம்ப விருப்பமா இருந்ததுதான். அதனால சரி இதை நம்ம வந்து ரொம்ப அழகா உண்மையா இருக்கிற மாதிரி பண்ணணும்னு சொல்லிட்டு பண்ணிருக்காரு.
அவர் வந்து ஒரு அனிமேட்டராக, ஒரு எடிட்டராக ரொம்ப கலைத்திறனை தான் கத்துக்கிட்டதெல்லாம் கக்கணும்னு நினைச்சிருக்காரு.
ஆமா ஆமா, சரி நண்பருக்கு தானே அப்படின்னு சொல்லி இவர் பண்ணிருக்காரு. ஆனா அதுலயுமே தான் பண்ண மிஸ்டேக்ஸ் எல்லாமும் சொல்லியிருக்காரு. என்னன்னா, தலைக்கு பின்னாடி, அதாவது சீமானனோட தலைக்கு பின்னாடி நிழல் இருக்காதாமா, கையில மட்டும் நிழல் இருக்குமா, இதுவே வந்து நான் வந்து எடிட் பண்ணதுக்கான ஆதாரம் அப்படின்லாம் சொல்றாரு. ஆனா பிரபாகரனுக்கும் வந்து நிழல் இருக்கும் அப்படின்லாம் சொல்றாரு. இந்த மாதிரி வந்து அவர் சில விஷயங்கள்லாம் சொல்லி இதை நான் பண்ணதுதான், அந்த காலகட்டத்துல நான் பண்ணதுதான், அதுக்கப்புறம்
அன்னைக்கு வந்து ஆமா, அன்னைக்கு என்ன எடிட் பண்றதுக்கு என்ன டெக்னாலஜி இருந்ததோ அதை வச்சுக்கிட்டு பண்ணியிருக்காரு.
அதை வச்சு பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் இதை கொண்டு போய் கொடுத்ததுக்கு அப்புறமா அரசியல்ல சீமான் வந்ததுக்கு அப்புறமா இந்த போட்டோஸ் வந்து ரொம்ப வைரலா போயிருக்கு. உடனே சங்ககிரி ராஜ்குமார் போய் செங்குட்டுவன் கிட்ட கேட்டிருக்காரு, என்னப்பா நான் எடிட் பண்ண போட்டோஸ் என்னென்னமோ சொல்லிக்கிட்டு வெளியில வருது, இது என்னப்பா இது நியாயமாவா இருக்கு அப்படின்னோடனே உடனே செங்குட்டுவன் சொல்லியிருக்காரு, அண்ணன் ஏதோ புதுசா முயற்சி பண்றாரு, கழுதி இருந்துட்டு போட்டுமே விடுங்க அப்படின்ட்டு இருக்காரு.
உடனே இவரு வந்து சரி நம்ம நண்பர் தானே, ஒரு புது முயற்சிக்கு அது ஒரு உதவியா இருக்கட்டும்னு இவர் விட்டுட்டாராம்.
எனக்கு என்ன நினைவு வருதுன்னா, அந்த சிம்புவும் வடிவேலும் ஒரு படத்துல நடிச்சிருப்பாங்க. அது அந்த நாகர்கோவில் பேஸ்ட் பண்ண, தென் மாவட்டம் பேஸ்ட் பண்ண ஒரு படம், வேலா அல்லது ஏதோ ஒரு படம்.
புரிஞ்சிச்சு புரிஞ்சிச்சு.
அந்த படத்துல வந்து இவர் வந்து பஞ்சாயத்து பண்ணுவாரு, சிலம்பம் கத்துக் கொடுப்பாரு. அந்த அவர் பேரு, அந்த மாதிரி பேரை படம் பேர் சொல்லுங்க. அந்த படத்துல படம் பேரும் மறந்துருச்சு.
படத்தோட பேர் எனக்கு மறந்துருச்சு. அதுல சோனியா அகர்வால் நடிச்சிருப்பாங்க.
சோனியா அகர்வால் இல்லையா? சோனியா அகர்வால், சிம்பு, அந்த படம். இவர் வந்து ஹரி டைரக்ஷன்ல வெளியில் வந்த படம்.
ஹரி டைரக்ஷன்ல வெளிவந்திருக்க படம்
இவர் வந்து போய் ஊர் ஊரா போய் பஞ்சாயத்து பண்ணுவாரு. அதுக்கப்புறம் வந்து இதுவும் பண்ணுவாரு, நம்ம சிலம்பம் கற்றுக் கொடுப்பாரு.
சிலம்பம்.
அந்த அந்த சிலம்பம் கற்றுக் கொடுத்தே வந்து ஒரு இது எரியுமே டீக்கடை அந்த சீனு.
ஆமா,
ஆனா இவர் சிலம்பம் கற்றுக் கொடுத்து ஜெயிச்சவன் எவனும் கிடையாது. இவருக்கே சிலம்பத்துல அடிதான் வாங்குவாரு. அப்போ சிலம்பம் போட்டிக்கெல்லாம் போய் அடி வாங்கிட்டு வருவாரு. ஆனா வீட்டுக்கு வந்து கெத்தா இருக்கணுங்கிறதுக்காக என்ன செய்வாருன்னா, நாச்சியப்பன் கடை, அதான் பாத்திர கடை, பாத்திர கடைக்கு போய் ஒரு கப்புல வந்து பேர்.
அவரோட பேரை பொறிச்சிட்டு ஃபர்ஸ்ட் பிரைஸ்ன்னு சொல்லி எழுதி கொண்டு வந்து வீட்டுல வந்து கொடுத்துருவாரு. சிம்புக்கு அது தெரியும். உடனே சொல்லுவாரு, சித்தப்பா இதெல்லாம் நியாயமா அப்படின்னு கேட்பாரு சிம்பு.
ஆனா
நானே கம்முன்னு இருடா அப்படின்னுவாரு.
சீமான் என்ன சொல்றாருன்னா, அரசியல்ல இதான் நியாயம்பா, இது பண்ணதுனாலதான் நான் அரசியல்ல இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
அப்படின்னு பாத்திர கடையில எப்படி கப்பம் வாங்கிட்டு வருமோ அந்த மாதிரி இவரு ஆளுங்க கிட்ட இருந்து வெட்டி வச்ச போட்டோலாம் கொண்டாந்து வச்சுட்டு, நான் ஆமக்கறி சாப்பிட்டேன், நான் AK-47 கத்துக்கிட்டு இருந்திருக்கேன், நான் சுட்டேன்னா அவ்வளவுதான் பாகிஸ்தான்ல போய் விழுவீங்கன்னு இருக்காரு.
எங்க நீங்க சொன்னதெல்லாம் பரவாயில்லைங்க, அவர் இன்னும் அதிகமா சொன்னாரு. விடுதலை புலிகள் தலைவர் நம்ம பிரபாகரனுக்கு துப்பாக்கியே நான் தான் சொல்லி கொடுத்தேன், நான் தான் வந்து ராஜதந்திரி, அவங்களுடைய போர் தந்திரங்கள் எல்லாம் நான் சொல்லி கொடுத்தேன், என்கிட்ட உட்காந்து போர் தந்திரங்களை அவர் டிஸ்கஸ் பண்ணுவாரு. டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது கூட எனக்கு சாப்பாடு என்ன கொடுக்கணும், என்ன கறி கொடுக்கணும், சிக்கன் 65 கொடுக்கணுமா, பீஃப் ஃப்ரை கொடுக்கணுமா, அல்லது வந்து சில்லி ஃப்ரை கொடுக்கணுமா, என்ன கொடுக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப கவனம் செலுத்துவார். யாரு? போர் மத்தியில் நடந்துகிட்டு இருக்கும், மேலே வந்து குண்டு விழும் செய்யும், இவங்க பங்கர்ல உட்காந்துக்கிட்டு இருப்பாங்க. அப்போ உட்காந்து ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருப்பாங்களாம். யாரு? பிரபாகரனும் சீமானும் உட்காந்து பேச.
பிரபாகரனும் இவரும். பிரபாகரன் தாஜ் ஹோட்டல்ல மெனு கொடுத்து இவருக்கு வாங்கிட்டு வந்து கொடுப்பாரு போல இருக்கு.
இதெல்லாம் வந்து இவர் சொல்லி இத்தனை வருஷமா வந்து வெட்டி ஒட்டிக்கிட்டு இருந்தாப்ல. இந்த வெட்டி ஒட்டிக்கிட்டு இருந்ததை ஏற்கனவே ஒரு நிகழ்ச்சியில சீமான் கட்சிக்காரர் அந்த அம்மா காளியம்மா வீடியோவிலே போட்டு உடைச்சிட்டாங்க, நிகழ்ச்சி மேடையிலே போட்டு உடைச்சிட்டாங்க. அண்ணன் வந்து 10 நிமிஷம் தான் போய் பார்த்தாரு அப்படின்னு. உண்மையிலேயே 10 நிமிஷம் தான் போய் பார்த்திருக்காரு.
ஏங்க 3 நிமிஷத்தை கூட்டி சொல்றீங்க? அந்த அம்மா 7 நிமிஷம் தான் போய் பார்த்தாருன்னு சொன்னாங்க.
சரி, ஏழோ பத்தோ பார்த்திருக்காருங்கிறது மட்டும் தெரியுது. அதுவும் வந்து கொளத்தூர் மணி சொல்லிட்டாரு, என்ன நாங்க தான் போய் கூட்டு போனோம்னு. அவங்க படம் எடுக்கிறதுக்கு விரும்பியிருக்காங்க, போனது.
ஓ, போனதே ஓசியில தான் அவரு டிக்கெட் போட்டு கூட்டு போயிருக்காரு.
ஆமா, அவங்க தான் கூட்டு போயிருக்காங்க படம் எடுக்கிறதுக்கு. இவர் வந்து தமிழ் தேசியம் அந்த மாதிரி பேசிக்கிட்டு இருந்திருக்கிறாரு. கொளத்தூர் மணி, இவங்க நெடுமாறன், இவங்க எல்லாமே வந்து அவரோட பிரபாகரனோட நெருக்கமா இருக்கிறாங்க. அப்போ வந்து சீமான் இவங்களோட வந்து சேர்றாப்புல. இதான் நடந்த கதை. சீமான் வந்து இவங்களோட வந்து சேர்றாப்புல. சீமான் எங்க இருந்து வராரு? பெரியார் இயக்கங்கள்ல இருந்தானே வந்தாரு. அந்த மேடைகள்ல தான் பேசி பழகுனாரு, பெரியாரை பத்தி பேசி பழகிருந்தாரு, பெரியார் இயக்கங்கள்ல போய் பேசியிருக்கிறாரு. கொளத்தூர் மணியோட, விடுதலை ராசேந்திரனோட, தந்தை பெரியார் திராவிடர் கழகம் அவரு கோவை ராமகிருஷ்ணன், இவங்க வீடியோக்களில் தான் பேசுறாரு.
மொத்தத்துல எல்லாருக்கிட்டையும் பேசி பழகி எவ்வளவு பசம் எடுக்க முடியுமோ எடுத்துடுறது.
போயிருக்காரு. ஆமா, அங்க போயிருக்காரு. அங்க போனது உண்மை. போயிருக்காரு போட்டோ எடுக்கிறதுக்கு, வீடியோ எடுக்கிறதுக்கு, சினிமா எடுக்கிறதுக்கு அப்படின்னு. அந்த மாதிரி தான். இந்த மாதிரி ஒரு பையன் தமிழ்நாட்டில் இருக்கிறான், அவன் வந்து இந்த மாதிரி அரசியல் ஆர்வமா இருக்கிறான், அவன் சினிமா டைரக்டரா இருக்கிறான், இதுதான் பேக்ரவுண்ட். இந்த பேக்ரவுண்டோட தான் போயிருக்காரு. அங்க போய் எதையுமே பேசல. இதெல்லாம் கொளத்தூர் மணி அவங்க முன்னாடியே சொல்லிட்டாங்க. ஆனால் இவர் வந்து பில்டப் பண்ணிக்கிட்டே இருந்தாரு. நாங்க போய் ராஜதந்திரம், நான் போய் கற்றுக் கொடுத்தேன், எனக்கு கற்றுக் கொடுத்தாங்க, நான் கற்றுக் கொடுத்தேன், நாங்கள் தான் வந்து ஸ்ட்ராட்டஜி பண்ணுவோம், என்னதான் வந்து இந்த தமிழ் தேசியத்தை உலகமெங்கும் தமிழ் தேசியத்தை நிறுவுவதற்கு நிலைநாட்டுவதற்கு பொறுப்பை வந்து என்கிட்ட தான் ஒப்படைச்சிட்டு போயிருக்கிறாரு நம்ம விடுதலை புலிகள் தலைவர் பிரபாகரன்.
அதாவது அண்ணன் என்ன யோசிச்சாருன்னா, அவர் எடுத்த 4 படமுமே ஃபிளாப்பு தான். சரி, நம்ம கதை மக்கள் மத்தியில தான் ஓடல, அதனால நம்ம அரசியல் அப்படியே கொஞ்சம் நம்மளோட ஸ்கிரீன் பிளே டைரக்ஷன்லாம் காமிப்போம்னு சொல்லிட்டு கடந்த 10 வருஷமா கரெக்டா ஸ்கிரீன் பிளே பண்ணிட்டு இருக்காரு. ஹிட் ஆகுது போல இருக்கு.
அதனாலதான் இவ்வளவு நாள் ஓடிக்கிட்டு இருக்கு. அது ஓரளவு ஒர்க் ஆயிடுச்சு. இவ்வளவு நாள் ஓடிக்கிட்டு இருந்தது, அந்த அம்மா காளியம்மா போட்டு உடைச்சாங்க. உடைக்கும் போதே வந்து நிகழ்ச்சியில அண்ணன் சமாளிச்சிட்டாப்ல, இல்ல இல்ல இது நான் போனேன், தங்கச்சி தெரியாம சொல்லுது, நான் போனேன் பேசினேன் செஞ்சேன்னு அந்த மேடையிலே வந்து ஒரு மாதிரியா சமாளிச்சாப்ல. ஆனா அதுக்கெல்லாம் எண்டு கார்டு போட்டிருக்காரு நம்ம சங்ககிரி ராஜ்குமார்.
சங்ககிரி ராஜ்.
எனக்கு இன்னொரு படம் நினைவுக்கு வருது, தூள். விக்ரமும் விவேக்கு ரீமா சென்னு இவங்கெல்லாம் நடிச்ச படம் இல்லையா? அந்த லட்டு சீன்லாம் வரும்ல அந்த படத்துல.
ஆமா, அந்த படத்துல வந்து விவேக் வந்து ரீமா சென்னை வந்து கவர் பண்றதுக்காண்டி, ரீமா சென்னை இம்ப்ரெஸ் பண்றதுக்காண்டி அட்டையில ராத்திரியெல்லாம் ஒட்டி ஒரு வெயிட் தூக்குற மாதிரியான ஒரு சீன் இருக்கும். திருதிப்புன்னு அதை பார்த்து ரீமா சென் இம்ப்ரெஸ் ஆயிடுவாங்க. வா, இவ்வளோ சூப்பரா, இவ்வளோ பெரிய வெயிட் எல்லாம் தூக்குறீங்களா அப்படின்னு ரீமா சென் இம்ப்ரெஸ் ஆயி, ஆமா அப்படின்னு நினைச்சு இம்ப்ரெஸ் ஆகி நின்றுட்டு இருக்கும்போது பறவை முனியம்மா வந்து காலில் வந்து எல்லாத்தையும் எட்டி உதச்சிட்டு, இந்த கழுதையாடா, இதுக்கு தானடா ராத்திரியெல்லாம் ஒட்டிக்கிட்டு இருந்த, போடா அங்கிட்டு அப்படின்ட்டுருவாங்க.
நீங்க எவ்வளவு பெரிய பாடி பில்டரா, அது மாதிரிதான் வந்து சங்ககிரி ராஜ்குமார் சொல்லியிருக்காரு. டேய், அது கூட நீங்க அந்த படத்துல கூட வந்து தூள் படத்துல கூட வந்து விவேக் ஒட்டினாரு. இங்க வந்து ஒட்டி கொடுத்தது சங்ககிரி ராஜ்குமார். டேய், நான் ஒட்டி கொடுத்ததை வச்சாடா நீ 15 வருஷம் ஒப்பேத்திக்கிட்டு இருக்க.
படம் ஓட்டிட்டு இருக்க அப்படின்ட்டு சூப்பரா இன்னைக்கு உடைச்சிட்டாரு. மொத்தத்துல வந்து பொய்யர் சீமான் அப்படின்னு தான் நம்ம இனிமே வந்து அதிபர் சீமான் அழைக்கிறதுக்கு பதிலு நாங்க என்ன சொல்றோம்னா, தம்பிகளுக்கு நாங்க தாழ்மையான வேண்டுகோள் வைக்கிறோம், இனிமே உங்க அண்ணனை பொய்யர் சீமான்னு கூப்பிடுங்க, அதிபர் சீமான்னு கூப்பிடாதீங்க.
நான் இங்க வந்து ஒரு சேலஞ்ச் பண்றேன், பொய்கேசி சீமான் சொல்லுங்க, இன்னும் கொஞ்சம் அழகுணர்ச்சியோடு இருக்கு. பொய்கேசி சீமான். இங்க தமிழ் தேசி சீமான் அப்படின்னு இல்லாம பொய்கேசி சீமான்னு சொன்னா அதுக்கு ஒரு அழகுணர்ச்சி வந்துருது, அதுக்கு ஒரு இலக்கிய சுவை வந்துருது. நீங்க தமிழ் தேசியவாதி இல்லையா, ஒரு இலக்கிய சுவையோடு பொய்கேசி சீமான் என்று அழைப்போமே.
நன்றி. வேறு ஒரு வீடியோல சந்திக்கலாம்.